சாமியை கும்பிட ஆரம்பிச்சார். மூணாம் சனி கும்பிட குடும்பம் நாங்கள். எப்படி நான் தான் 10வது புள்ள, 10 பேர் நாங்கள். எங்கள் அப்பா அப்படியே லைனாக நிற்க வச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னா, எங்களை எல்லாருக்கும் பந்தம் கொடுப்பார், சின்ன சின்ன பந்தம். இவங்கெல்லாம் நல்லா தெரியும். செவுத்துலாம் அப்போலாம் வந்து கொட்டா வீடு எங்களுக்குலாம். செவுத்த பள்ளம் தோண்டி அங்கங்கே கல்புரத்தை வச்சிருவார். வைக்கும் போது அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எங்கிட்ட திரியை கொடுத்து, டேய் நான் பெரிய கற்பூரம் கொளுத்துவேன், இந்த கற்பூரம் தாம்பூல தட்டில் கொளுத்தும் போது நீங்களாம் அந்த சோத்து வைக்கிறதா கொளுத்துவேன்னு சொல்லிட்டு லைனாக எங்களை நிற்க வைப்போம். ஏரியான்னு சொல்லிட்டு எல்லாம் கண்ணை மூடினாங்க பார்த்தியா. அந்த நேரத்தில் நான் பண்ணினேன், கண்ணை மூடி நேரம் அந்த கற்பூரத்தை செவுத்து மேலே வச்சிட்டேன். ஓலைக்கும் கொஞ்சம் செவுத்துக்கும் வச்சுட்ட உடனே அப்புறம் நினச்சுன்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கும்பிட்றாங்க. கும்பிட்ட உடனே எங்கள் அப்பா நான் மணி வச்சுக்கின்னு அந்த தாம்பூல தட்டில் அந்த கற்பூரத்தை கொளுத்துறாரு. கொளுத்த உடனே எங்கள் அண்ணன் எங்கள் அக்காலாம் என்ன பண்ணாங்க, எல்லாம் போட்டு அந்தந்த செவுத்துல போட்டு பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சுட்டு எல்லாம் கண்ணை மூடின்னு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், எல்லாம் கண்ணை மூடின பேர் நான் போட்டு அந்த அதை கொள் பண்ணுங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊர் ஏறுது. ஊர் ஜனமே எல்லாம் கத்தி ஓடிடுறாங்க. அப்போ உள்ள என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த வீடு ஒரு பக்கம் இருக்கு. ஊர் ஜனமே தண்ணி எல்லாம் ஊற்றி அப்போ சொன்னாங்க, ஐயா நீ வந்து மூணாம் சனி கும்பிடுறோம், இந்த ஊரையை கொளுத்தி விட்டு என்னையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாம் ஒரு சின்ன மேட்ரு தெரிஞ்சுக்கணும்.
மப்பு இறங்கி போச்சு.
நம்ம ஒன்றும் அறியாத புள்ள, நம்ம அதை பண்ணும்போது ஒன்றும் அந்த வீடு எரிஞ்சிருக்கலாமா? எரிஞ்சிடக்கூடாது. உண்மையான ஒரு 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 நல்ல ஒரு உண்மையான தெய்வமா இருந்தா அந்த வீடு என்ன பண்ணிருக்கூடாது, எரிஞ்சிருக்க கூடாது. நான் எதுவுமே என்ன பண்ணா அந்த கற்பூரம் ஒன்றும் எரிஞ்சிருக்க கூடாது. இல்லை நான் எதுவுமே கூட்டும் போது யாருன்னா எங்கள் அண்ணனோ எங்கள் அப்பாவோ மூச்சு என்ன அடிச்சிருக்கணும். எதுவுமே நடக்காம அந்த இடத்துல வந்து வீடு கொத்தின்னு எரிக்கிறானும் போது அந்த ஊர் ஜனமே எங்கள் அப்பா வந்து எல்லாம் அடிக்க வந்தாங்க. அடிக்க வந்ததுன்னா அஷ்டம் கூட ஒருத்தர் வந்து என்னடா அவளுக்கு அப்போல்லாம் நாங்களாம் சின்ன பசங்க, அந்த மாதிரி எங்கள் அப்பா அடியும் வாங்கிட்டாரு. வாங்கும்போது இது ரொம்ப மனசு கஷ்டமாச்சு எங்கள் அம்மாக்கெல்லாம், என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்க, அது ஒரு ஒரு வந்து சும்மா ஒன்றும் இல்லாத ஒரு காலம் கூட்டம், அவ்வளோதான். எல்லாம் போட்டிங்கன்னா தான் நம்ம நீங்கள் ஏற்றுக்கினேம்மா. கேளுங்க, ஒரு நிமிஷம் இதை மட்டும் கேளுங்கம்மா. ஆண்டவரை ஏற்றி நீங்கள் மறைச்சிங்கனாக்கா நிச்சயமாக உங்கள் ஆத்மா தான் போட்டு. ஆனால் இந்த சாமியை நம்ம ஏற்று மறைச்சோம்னா நம்ம ஆத்மாலாம் இங்கே தான் சுற்றி நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் கூட்டி வேலை செஞ்சீங்க அங்கெல்லாம் உங்கள் ஆத்மா இங்கெல்லாம் அழிஞ்சு நடக்கும். ஆனால் ஆண்டவரை ஏற்றினா மட்டும் நம்ம ஆத்மா இங்கே மறைச்சோம்னாக்கா உடனே நேராக பரலோகத்துக்கு போயிடும். இதுதாம்மா இயேசு கிறிஸ்துக்கும் இங்கே இருக்கிற கடவுளுக்கும் என்ன ஏற்றுமா. அதே மாதிரி எனக்கு இப்போ வயசு எவ்வளோ இருக்குன்றீங்க, அதான் கரெக்டாக சொல்லுங்க. ஆ.
45 வயசு இருக்குன்னு
ஐயோ, அம்மா வயசு இருக்குன்றா.
இது அவங்க சொல்லிட்டோம்.
அம்மா வயசா இருக்கும் பாருமா.
இருக்கும்.
அப்ப
அவரும் சொல்லிட்டேன்.
சரி சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா.
40 வயசு தான் இருந்தா இருக்கணும்.
இல்லை, இவங்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே 60 வயசு இருக்குமான்னு சொன்னாங்க. அதே 60 வயசு தான் எனக்கு.
உள்ள
பார்த்தீங்களா?
மூலமாக
இப்போ என்னன்னா என்ன காரணம் தெரியுமா?
உள்ள கத்திரிக்காய் கேட்குறாரு.
இது காரணம் என்ன தெரியுமா? ஏசப்பா போட்ட பிச்சை எனக்கு ஒரு நோய் நொடி கூட கிடையாது எனக்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆண்டவரை ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும்னாக்கா நம்ம ஆத்மா எங்கே இருக்குன்னு சொன்னேன், இங்கே இருக்கும்.
ம்.
ரெண்டாவது நம்மளுக்கு என்ன கொடுப்பாருன்னா, இந்த மாதிரி ஒரு ஜீவனை நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் இப்படி ஒரு ஆளை உருவாக்கி, ஏன்னா இப்போ நான் இந்த மாதிரி இருக்க தான் உங்ககிட்ட வந்து இயேசு பற்றி நான் சொல்கிறேன். இதே மாதிரி உங்களையும் என்ன பண்ணுவார்னா மாற்றுவார் ஆண்டவர். மாற்றி, ஏன்னா நீங்களும் போட்டு எல்லாத்தையும் சொல்லி ஒரு சாட்சியாக என்னை நிற்க வச்சுக்கிறார் ஆண்டவர். 60 வயசில் பாருங்க, 4 பேத்திக்கிறாங்க எனக்கு, 4 3 பேத்தி, ஒரு பேரன், 2
ஏதான்
ஒரு 60 வயசு ஆன
பையன், ஒரு பொண்ணு. இவ்வளோ பெரிய சாட்சியாக்குறாங்க என் பொண்ணு.
அடிக்காடவுல. ஏம்மா 4 பேத்துக்கு தம்மா
கேளுங்க இந்த மாதிரி. ஏன்னா இது ஏசப்பா போட்ட பிச்சை இது.
பின்ன இருக்காது ஆளுங்க.
நான் ஏசப்பா மட்டும் ஏற்றுங்க, பயங்கர குடிகாரனாக இருந்தேன். ரவுடி பசங்கள்லாம் சுற்றின்னு நிறைய நிறைய எனக்கு பழக்கம் வழக்கம். சென்னையில் இங்கே கூட நிறைய பழக்கம் வழக்கம். ஆண்டவரை ஏற்றுனதுனால ஆண்டவர் என்னை ஜீவனோட வீசி உருகி அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. உங்களை நான் கொண்டு வந்துருக்காரு இங்கே. ஆனால் என்னன்னா, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தூங்கும் போதெல்லாம் என்ன பண்ணுங்க நினைங்க, ஏசப்பா நீங்கள் ஏற்றுங்கன்னா தான் நிச்சயமாக சொல்லுங்கள், உங்கள் ஆத்மா இங்கே இருக்காது. அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்காக உங்கள்
அவ ஏசப்பாவை நினச்சிக்கினா தான் அங்கே போகணும் வரணுன்றாங்களே.
எங்கே போகணும் வரணுன்ற
வேற சாமியெல்லாம் கும்பிடக்கூடாதாம்மா?
சாமி வேறு சாமி
எல்லா சாமியும் கும்பிடு. நீ உன்னை யார் கும்பிட வேணாம்னு சொல்லுது,
பாரும்மா, ஏசாப்பாவோட சேர்ந்துடணுமா?
அப்படிலாம் இல்லைம்மா, கும்பிடலாம்.
யார் உன்னை கும்பிட வேணாம்னு சொல்லிட்டு பார். நான் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, எல்லா சாமியும் கும்பிடக்கூடாது. ஏசப்பா மட்டும்தான் ஒரே ஒரு கடவுள் மட்டும், வேறு எந்த கடவுளும் கிடையாது.
அதான் பார்த்தியா?
ஆனால் நான் சொல்கிறேன், ஏன்னா நான் இந்துலேருந்து வந்தனால நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இத்தனை வருஷமாக இருக்கிறீங்களா, நான் இன்னைக்கு ஒன்று உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு போகிறேன். கர்த்தர் உங்களுக்கு பெரிய அற்புதம் நிச்சயமாக செய்வார். இப்போ உங்கள் உடம்புல என்னென்ன சரீரத்தில் எவ்வளோ பலன் இருக்குது உங்களுக்கு, எவ்வளோ உங்களுக்கு சரீரத்தில் என்னென்ன இருக்குது?
என்னென்ன நோய் இருக்குன்னு எல்லா நோயும்
இரும்பல் தான், இரும்பல் வைக்கல, மூச்சு வாங்குது. கை கால்.
ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பண்ணுங்க. நைட்டில் தூங்கும்போது எங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல பாருங்க, காலில், கையில், நெஞ்சில் மூச்சு வாங்குறது, தலைவலி, எது இருந்தாலும் நான் பண்ணுன்னா அங்கே கையை வச்சு நான் பண்ணுங்க. ஏசப்பா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது ஆண்டவரே, நீ சுகம் கொடுக்குற கடவுள் எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போதான் ஒரு பையன் ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போனான், நான் ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு போனான். நான் அந்த பைத்தியக்காரன் சொன்னதை நாங்கள் நம்பினோம். நான் எப்படி சொல்லுங்க, அந்த பைத்தியக்காரன் சொல்லிட்டு போனான், அவன் சொன்னதை நாங்கள் நம்பினோம்.
இல்லை, எவ்வளோ பேர் சொல்கிறாங்க.
அதனால எங்களுக்கு என்ன பண்ணுங்க, அவன் சொன்னது உண்மையாக போய் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இன்னும் நம்புகிறோம், ஓகேவா? அதனால என்ன பண்ணுங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சரீரத்தில் எங்கள் கால் வலிக்குது, கை வலிக்குது, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என் பேத்திக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு மூச்சு வாங்குது, எனக்கு இந்த மாதிரி என்ன பண்ணல, ஒரு ரூபா கூட என்ன பண்ணல, தங்கினா எனக்கு நிற்கல, ஒரு ஆசீர்வாதமே எதுவுமே கிடைக்கல, நான் காலத்துக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுங்கிறான் ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நல்ல வழியை எங்களுக்கு காட்டுங்க போன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன். இப்போ பசியத்தான் யார் சாப்பிடணும்?
நீங்கள் சாப்பிடணும். நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு போவேன். நிச்சயமா என் மூலியமா என்னுடைய விசுவாசம் உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதம் இன்னைக்கு நைட்டு கொடுக்க போகிறேன்.
ஆமாம்.
நீங்கள் எல்லாம் பாருங்க, ஒரு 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 பெரிய அற்புதம் நீங்கள் நைட்டு பார்க்க போறீங்க, நாளைக்கு பார்க்க போறீங்க பாருங்க. இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு போகிறேன்.
ம்.
உங்க நைட்டுக்கு நைட்டு தூங்கி நாளை காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது ஒரு பெரிய நீங்களே சொல்லுவீங்க, இந்த பையன் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனால் எங்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வழியை காமிச்சிக்கிறார் சொல்லி உங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் இங்கே பேசுவார் கூட. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ண, நான் கூப்பிட்றத விட நீங்கள் கூப்பிட்டீங்கனாக்கா ஆண்டவர் இப்போ நான் சொல்லும் போது உங்களை பார்த்துங்கிறார். ஐயோ இவங்களாம் என்னை நோக்கி பார்க்க மாட்டாங்களா, என்னை கூப்பிட மாட்டாங்களான்ட்டு பார்த்துக்கினே இருக்கிறார். ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வாய் திறந்து கரெக்டாக சொல்லுங்கள், இயேசுவே இந்த மாதிரி இருக்குப்பா என்னுடைய சரீரத்தில், என் பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்குது, என் மருமகளுக்கு மருமகள் இந்த மாதிரி இருக்குது, என் பிள்ளை இந்த மாதிரி குடிக்காரனாகிறான், என் வீட்டுக்காரர் குடிக்காரனாகிறான், இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் மாற்றுங்கப்பான்னு சொல்லிட்டு உங்கள் வாயை திறந்து ஒரு வாட்டி ஜெபம் பண்ணுங்க. எங்கெங்கேயோ போட்டு எங்கெங்கேயோ போட்டு நான் பண்ணுங்க, எந்த கோயிலெல்லாம் போட்டு கல்புரத்தை பற்றி எல்லாம் எவ்வளோ நூற்றுக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வரீங்க. ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண வேணாம். இயேசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண வேணாம். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுங்க, அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களை மாற்றுவேன். ஓகேங்களா?